புறப்படும் படையென போர்க்குரல் கேட்டது பொங்கிய தோழர் உள்ளுஞ்சிலிர்த்தது. புறப்படும் படையென போர்க்குரல் கேட்டது பொங்கிய தோழர் உள்ளுஞ்சிலிர்த்தது. கரிப்படை பரிப்படை காலாட்படையென கரிப்படை பரிப்படை காலாட்படையென செருத்திரங்காட்டிய திராவிடர் வழியில் சரித்திரங்கான தாவி எழுந்தார். செருத்திரங்காட்டிய திராவிடர் வழியில் சரித்திரங்கான தாவி எழுந்தார். தம்மை மறந்து புன்னகை பொழிந்தார். தம்மை மறந்து புன்னகை பொழிந்தார். அன்னையர் கூட்டம் ஆர்ப்பரித்தலட்டும் ஐந்து வயது பிள்ளையும் வரட்டும். அன்னையர் கூட்டம் ஆர்ப்பரித்தலட்டும் ஐந்து வயது பிள்ளையும் வரட்டும். பொன்னிகர் மாதர் போர்க்குணம் பெறட்டும் பொன்னிகர் மாதர் போர்க்குணம் பெறட்டும். புலவர் தமிழில் புகழ் பாடட்டும் புலவர் தமிழில் புகழ் பாடட்டும். மாணவர் போரில் மாண்புகள் கொலட்டும் மாணவர் போரில் மாண்புகள் கொலட்டும். மடிவோர் யாவரும் இதில் மடியட்டும் மடிவோர் யாவரும் இதில் மடியட்டும். பட்டது மேனி படைத்தது புகழ் என பட்டது மேனி படைத்தது புகழ் என சுட்டெரிப்போரும் சுற்றமும் அலட்டும் சுட்டெரிப்போரும் சுற்றமும் அலட்டும். செத்தவன் படத்தை சிங்காரித்து செத்தவன் படத்தை சிங்காரித்து திருநாடுரைவோர் இருகை தொழட்டும் திருநாடுரைவோர் இருகை தொழட்டும். கத்துங்கடலும் கடற்கரை மணலும் முத்துத்தமிழும் மூவர் வழியும் கத்துங்கடலும் கடற்கரை மணலும் முத்துத்தமிழும் மூவர் வழியும் பின்னால் திராவிட மின்னார் வயிற்றில் பின்னால் திராவிட மின்னார் வயிற்றில் பிறக்கும் மக்களும் பேருரை கட்டும் பிறக்கும் மக்களும் பேருரை கட்டும். பூத்த மலர்கள் பொலபொலவென்று பூத்த மலர்கள் பொலபொலவென்று காற்றில் உதிரும் கணத்தில் விழுவோம் காற்றில் உதிரும் கணத்தில் விழுவோம். இன்னவன் பிள்ளை இன்னவன் என்று இன்னவன் பிள்ளை இன்னவன் என்று எதிர்வரும் காலம் ஏத்தி புகழும் எதிர்வரும் காலம் ஏத்தி புகழும். புகழை நமது புதல்வர்கள் பெறட்டும் பூக்கும் திராவிடம் சிலைவடி கட்டும். புகழை நமது புதல்வர்கள் பெறட்டும் பூக்கும் திராவிடம் சிலைவடி கட்டும். கட்டி வந்தது கடுகளவில்லை கட்டி வந்தது கடுகளவில்லை கட்டை விழுந்தால் காற்றும் கடுக்கும் கட்டை விழுந்தால் காற்றும் கடுக்கும். நோயில் விழுந்து பாயிர்படுத்து நோயில் விழுந்து பாயிர்படுத்து நொடிக்கொரு துன்பம் அடிக்கடி சாவன நொடிக்கொரு துன்பம் அடிக்கடி சாவன. நாளை கடத்தி நாமும் சாவதா நாளை கடத்தி நாமும் சாவதா. இந்தி போருது எம்மரும் அன்னை சிந்தும் கண்ணீர் தீர்த்திடும் போராம். இந்தி போரிது எம்மரும் அன்னை சிந்தும் கண்ணீர் தீர்த்திடும் போராம். சந்து சந்தாக சதைக்கூறாக தாக்கிய போதும் தளரா உள்ளம் சந்து சந்தாக சதைக்கூறாக தாக்கிய போதும் தளரா உள்ளம் கொண்டவர் வாரீர் இந்திப்பேயை கொளுத்தும் போரில் குதித்திடவாரீர் இந்திப்பேயை கொளுத்தும் போரில் குதித்திடவாரீர். தமிழன் பெற்ற தமிழர்களுக்கெல்லாம் தமிழன் பெற்ற தமிழர்களுக்கெல்லாம் தலை கொடுத்தேனும் தமிழினை காப்போம் தலை கொடுத்தேனும் தமிழினை காப்போம்.